நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்திய அனைத்து உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அயோத்தி மாநகரத்திலே என்னுடைய மகன் தேவதாசனுக்கு பிறந்த நாள் விழா. 55 தேசத்து அரசர்கள் சுற்றி அமர்ந்திருக்க, அவ்வப்போது ஆலோசனை அமைச்சர்கள் அருகிருக்க, ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து தேச விசாரணை செய்து கொண்டிருந்தேன் ஒரு நாள். அப்பொழுது தவத்தில் சென்ற விஸ்வாமித்திர முனிவர் என் குணமண்டபத்திற்கு வந்திருப்பதாக காவலர் மூலம் அறிந்தேன். உடனே அன்னவரை எதிர்கொண்டு அழைத்து வந்தேன். ஆசனத்தில் அமர்த்தினேன். சுவாமி, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் யாது சுவாமி என்றேன். ஹரிச்சந்திரா, உனக்காகவும் உன் நாட்டின் நலனுக்காகவும் யாகம் செய்ய போகிறேன். அதற்கு கொஞ்சம் திரவியம் வேண்டும். அதை உன்னிடத்தில் பெற்றுப் போகலாம் என்று வந்தேன் என்று தெரிவித்தார். எவ்வளவு வேண்டும் கேளுங்கள் சுவாமி என்றேன். கேட்டார் முனிவர். மற்ற பாறையின் மீது மதகரியை நிறுத்தி அதன் மீது ஆங்காரமுடன் அமரச் செய்து அவன் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து சுழற்றி எறிந்தார். மாணிக்க கல்லானது மேலே சென்று கீழே வந்து விழுந்து எழும் தூரம் திரவியம் தர வேண்டும் என்று தெரிவித்தார். அவர் கேட்டபடி நான் திரவியத்தை கொடுத்தேன். ஹரிச்சந்திரா, நான் வசிப்பது ஆரண்யம். இத்திரவியத்தை அங்கு நான் வைத்துக் கொள்ள முடியாது. யாகத்திற்கு முகூர்த்த நாள் முடிவு செய்த பிறகு வந்து எடுத்துச் செல்கிறேன். அது வரையிலும் உன்னிடத்தில் இருக்கட்டும் என்றார். சுவாமி, தங்களை போன்ற மகான்களுக்கு கொடுத்த பொருளை மீண்டும் நான் வைத்துக் கொண்டால் நன்னிலை வாயில் நகரற்று போவதாக சுருதிகள் கூறுகிறபடியா இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள அருகதையில்லை. தயவு செய்து தாங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்றேன். கவலை வேண்டாம், உன்னுடைய கணையாழி மோதிரத்தில் என்னுடைய ருத்ராட்ச மாலையை அடையாளமாக வைத்தால் தோஷமில்லை, அதன்படி செய்யலாம் என்று செய்துவிட்டு முனிவர் சென்ற சிறிது நேரத்தில் ஆசார வாசலிலே குடிமக்களின் அபய குரல் சென்று பார்த்தேன். குடிசனங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன நேர்ந்தது? நான் என்ன குறை வைத்திருக்கிறேன்? எதற்காக அழுது புலம்புகிறீர்கள் என்றேன். மன்னா, நாங்கள் இட்ட பயிர்களை எல்லாம் கொடிய மிருகங்கள் வந்து அழித்து விட்டது. மன்னா மன்னா மன்னா. எனது மனம் வேதனை அடைந்தது. குடிமக்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பினேன். வேட்டைக்கு புறப்பட்டு கொடிய விலங்கினங்களை கொன்றேன். வேட்டையாடிய கலக்கத்தால் திருக்குள கரையோரம் ஆலமரத்தின் அடியில் எனது பத்தினி சந்திரமதியின் மடியில் சிறிது நித்திரையில் இருந்தேன். அங்கே அடாத கனவு ஒன்று கண்டேன். திடுக்கிட்டு எழுந்து பார்த்தேன்.
இரண்டு நடன மாதர்கள் என் முன் வந்து நின்றார்கள். மாதர்கள், நீங்கள் யார்? உங்கள் ஊர் பேர் என்ன? என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று கேட்டேன். மன்னா, நாங்கள் வசிப்பது இமயகிரிச்சாரல். என் பெயர் சரசவல்லி, இவன் பெயர் காமவல்லி. எங்களுக்கு பரதமும் சங்கீதமும் தெரியும். அதை தங்கள் சமூகத்தில் நடித்தும் படித்தும் காட்டி தக்க சன்மானம் பெற்று போகவே வந்தோம் என்று தெரிவித்தார்கள். எங்க நடியுங்கள் படியுங்கள் என்று நடித்தார்கள், படித்தார்கள். கண்ணுற்றே சந்தோஷமுற்றே வேண்டிய சன்மானத்தை கொடுத்தேன். பெற்றுக்கொள்ள மறுத்து என் திருமணிக்கு எழுதக்கூடிய பூச்சக்கர குடையையும் எனது வெற்றி மாலையையும் பரிசாக கேட்டார்கள். கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்தால் தயங்காமல் கொடுத்து விடுவேன். இதை விடுத்து பொன் பொருள் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றேன். பொன் பொருள் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் இருவரையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார்கள். பெண்களே, நான் தந்தாரமின்றி பிரதாரம் இச்சிக்காதவன், தயவு செய்து அந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள் என்று எவ்வளவோ அறிவுரைகளை எடுத்து கூறினேன், கேட்கவில்லை. காவலர்களை அழைத்தேன், அடித்து துரத்தி. மாதர்கள் சென்ற சிறிது நேரத்தில் விஸ்வாமித்திர முனிவர் கடும் கோபத்தோடு வந்தார். என் திருமுடியை காலால் எட்டி உதைத்து தள்ளினார். மணிமுடி மண்ணிலே சாய்ந்து விட்டது என்று கூட நான் கவனித்தவில்லை. அதற்கு மாறாக எனது நெஞ்சம் இந்த திருமுடியிலே பதித்திருக்கின்ற நவரத்தின கற்கள் முனிவரின் பாதத்தை புண்படுத்தியதோ என்று பாதத்தை தொட்டேன். சண்டா, நான் அனுப்பிய மாதர்களை ஏன் அடித்து துரத்தினாய் என்றார். சுவாமி, கேட்கத்தகாதவர்களை கேட்டதால் அடித்து துரத்தும்படி நேர்ந்தது சுவாமி என்று. என் கோபம் தீர வேண்டும் என்றால் அந்த மாதர்கள் இருவரையும் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். சுவாமி, அனைத்தும் உணர்ந்த தாங்களா இவ்வாறு கூறுவது? நான் திருமணம் முடித்தவன், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுவாமி. எல்லாவற்றையும் அறிந்த தாங்கள் அறியாதது போல் பேசுகிறீர்களே, வேண்டாம். அதற்கு மாறாக கண்ணை வேண்டிலும் ஈகுவேன் காக்கின்ற,
கண்ணை வேண்டிலும் எங்குமே காக்கின்ற,
கண்ணை வேண்டிலும் ஈகுவேன் காக்கின்ற, மண்ணை வேண்டிலும் ஆருடன் ஈகுவேன், தன்னை வேண்டிய என் கற்பதை கூட, தன்னை வேண்டிய என் கற்பதை கூட, பெண்ணை வேண்டிலும் ஈடு என் மாதவா மாதவா மாதவா. கண்ணை வேண்டும் தருவேன், காக்கின்றது மண்ணை கேட்டாலும் தருவேன், ஒரு பொழுதும் அந்த மாதர்களை அடைய மாட்டேன் என்று. ஹரிச்சந்திரா, உன் கண்கள் நினைத்ததற்காக நீ கூறியபடி இப்பொழுது 56 தேசத்தை எனக்கு தாரை வார்த்து கொடு என்றார். ஒரு வார்த்தை ஓமானத்திற்காக சொன்னேன். இல்லை என்று சொன்னால் சொல் தவறியதாக போய்விடுமோ என்று கருதிய நான் அன்பு மனைவி தாராவதியை எண்டியிலே ஜனம் கொண்டு வரச் செய்து முடிவரைக்கு அபயமாக 56 தேசத்தையும் தாரை வார்த்து கொடுத்தேன். சற்று நேரம் கழித்தபின், ஹரிச்சந்திரா, நீ யாகத்திற்கு கொடுத்தாய் அல்லவா திரவியம், அதை இப்பொழுது கொடு என்றார். சுவாமி, அந்த திரவியத்தை அரண்மனையிலே களஞ்சியத்தில் வைத்து பூட்டியவாறு இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள் என்றேன். நீ நாடு நகர்களை தாரை பார்க்கும் பொழுது பொருள் நீங்களாக தாரை பார்க்கவில்லையே, இல்லை என்று சொல்லிவிடு, போய்விடுகிறேன் என்றார். இல்லை என்று சொல்ல மாட்டான் இந்த ஹரிச்சந்திரன். எனக்கு ஏதாவது ஒரு தவணை கொடுங்கள், தவணைக்குள் தங்களுக்கு சேர வேண்டிய திரவியத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்றேன். ராஜகடு 48 நாட்கள் தவணை தருகிறேன். யாகத்திற்கு சேர வேண்டிய திரவியத்தை நட்சத்திரங்களை உடன் அனுப்பி வைக்கிறேன், அவரிடத்தில் கொடுத்து விடு என்றார். நான் சம்மதித்து இந்த நாட்டை விட்டு போவதற்காக ஒரு அடி எடுத்து வைத்து ஹரிச்சந்திரா, நாடு நகரங்களை கொடுத்து விட்டேன், பொன்பொருள் தருவதாக தங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். மீண்டும் நான் என்ன கொடுக்க வேண்டும் சொல்லுங்கள். உன்னை இந்த ராஜமணி இந்த நாட்டை விட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன். நான் கொடுக்கும் காவி வஸ்திரத்தை அணிந்துதான் நீ செல்ல வேண்டும் என்றார். நாடு நகரம் எனது உயிரினும் மேலான குடிமக்களை எல்லாம் நான் பிரிந்து செல்லப் போகிறேன். எனக்கு இந்த ராஜமடியா பெரிது, தாராளமாக கொடுங்கள் என்று கூறிய நான் கண்டவசிரம் இழந்தேன், கவிவசிரம் அணிந்தேன்.
கடவத்திரம் இழந்தேன், கைவத்திரம் அணிந்தேன்.
கண்டவசிரம் இழந்தேன், கவிவசிரம் அணிந்தேன். காளி கொடுத்த தேரும், காளி கொடுத்த தேரும், வாழும் வில்லும் இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன். கோசிக மகாமுனிவர் கொடுமையினால் கண்டு வஸ்திரம் இழந்து காய் வஸ்திரம் அணிந்த நான் அன்பு மகனை ஒரு கரத்தில் பிடித்தேன். உயிரோடு உயிராகி உறவாடி ஒட்டி வாழ்ந்த மனைவியை மற்றொரு கரத்திலே பிடித்தேன். காசிமா நகரத்தை நோக்கி நடந்து சென்றேன். நடந்து நடந்து வா மயிலே,
நடந்து வா மயிலே,
நடந்து வா மயிலே, சந்திரமதி நங்கையர் தன்கோயிலே, நடந்து வா மயிலே, மயிலே.
சந்திரமதி நகையனும்
வெயில் அடிக்கிறடி, வெயில் காணலும் வீசுதடி,
வெயில் அடிக்குதடி, வெயில் காணலும் வீசுதடி.
வெயில் அடிக்கிறடி, வெயில் காணலும் வீசுதடி. அயன் செயலினால் ஆண்ட நாடு தோற்றம் கண்ணே கண்ணே.
அயன் செயலினால் ஆடுநாடு தோட்டம் கண்ணே கண்ணே.
ஐயன் செயலினால் ஆண்ட நாடு தோற்றம் வையகம் தன்னிலே வையகம் தன்னிலே வழி தன்னை பார்த்து நடந்து வா மயிலே சந்திரமதி நங்கையந்தன் குயிலே நடந்து வா மயிலே மயிலே.
தன்னிலே
பஞ்சனமெத்தையிலே
பஞ்சனை மெத்தையிலே,
பஞ்சனமெத்தையிலே தினம் கொஞ்சி மகிழ்ந்தோமடி.
பஞ்சனை மெத்தையிலே தினம் கொஞ்சி மகிழ்ந்தோமடி.
பஞ்சனமெத்தையிலே தினம் கொஞ்சி மகிழ்ந்தோமடி. பஞ்சமலர் முகம் சோர்ந்து வாடுதே,
பஞ்சமலர் முகம் தோன்று வாடியே
பஞ்சமலர் முகம் சோர்ந்து வாடுதே. கண்மணி லோகிதன் கண்மணி லோகிதன் பாதமும் நோகுதே.
கோயிலன்
நடந்து தந்தை நடந்து வா மயிலே சந்திரமதி நங்கையந்தன் குயிலே நடந்து வா மயிலே மயிலே மயிலே. இப்படியாக நடந்து சென்று காசி மாநகரத்தை அடைந்தேன். என்ன செய்வேன்? கடன் தீர்க்க வேண்டும். காசி விஸ்வநாதரை கண்டேன், வணங்கினேன். காசியில் வாழும் காசியில் வாழும் கருணை கடலே,
காசியில் வாழும் கருணை கடலே,
காசியில் வாழும் கருணை கடலே அடைக்கலம் பாராய் அடைக்கலம் நீயே காஞ்சியில் வாழும் கருணை கடலே.
அடைக்கலம் பாராய் அடைக்கலம் நீயே காசியில் வாழும் கருணை கடலே.
பேசிடில் உன்னை போல் தெய்வம் உண்டோ?
பேசினில் உன்னை போல் தெய்வம் உண்டோ?
பேரருள் புரிந்தே என் துயர் தீராய், பேரருள் புரிந்தே என் துயர் தீராய். காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே. தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேனா,
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேன் நான்.
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தேன், நெஞ்சம் புண்ணாகி மிக நொந்தேன். சஞ்சலம் தீர விஸ்வநாதா,
சஞ்சலம் தீரே விஸ்வநாதா, விஸ்வநாதா.
சஞ்சலம் தீர சத்தியம் நிலை பெற அஞ்சேல் எனதபயம் அருள்வாய் தேவா, அங்கே எனதபயம் அருள்வாய் தேவா. காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே அடைக்கல பாராய் அடைக்கலம் நீயே காசியில் வாழும் கருணை கடலே, கருணை கடலே, கருணை.
கடலே.